பொறுமைக்கும் பொறாமைக்கும் என்ன வித்தியாசம்? பொறுமையாக இருக்க ஒருத்தர் ரொம்ப அமைதியாகவே இருப்பார். அவருக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் ரொம்ப அமைதியாகவே அதை சகிச்சுக்கிட்டு டீல் பண்ணிட்டு போய்கிட்டு இருப்பார். ஆனால் சடார்னு ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே அவருக்கு வர்ற கோபத்தை யாராலையுமே தாங்க முடியாது. அதே பொறாமை குணம் கொண்ட ஒருத்தர் சடனாக கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார் எதுக்கு எடுத்தாலும். ஏன்னா அந்த கோபத்தின் மூலமாக எப்படியாச்சும் அவர் வீழ்த்திடலாம், மற்றவங்கள எப்படியாச்சும் குடும்பப்படுத்திடலாம், மற்றவங்களை எப்படியா கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பார். ஆனால் சடன்னு புத்தி வரும்போது அவரோட அமைதி கூட யாரையும் எந்த விதத்துலையும் பாதிக்காது. இந்த பழமொழி, இந்த பஞ்சு டயலாக் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இவ்வளோ வீடியோ போடுறோம் ரீச் ஆகலை அப்படின்னு நமக்காக சில நண்பர்கள் வருத்தப்பட்டு சொல்லும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வீடியோ ஒரு நாலு பேருக்கு போய் சேருது அப்படின்றப்ப அவங்ககிட்ட சொல்கிற ஒரு விஷயம்தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். நீங்கள் அந்த நல்ல எண்ணத்தை உங்கள் மனசில் விதைச்சிருக்கீங்கல்ல, அதுதான் நான் விதைச்ச விதை. அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் துளிர் விடும். அப்படி துளிர் விடுறதுக்கு கொஞ்சம் காலமாகும் இல்லையா? ஸோ அந்த நாலு பேர் தான் எனக்கு இப்போ அந்த விதைக்கு தண்ணி ஊற்றுறவங்க. ஸோ அந்த நாலு நாற்பது ஆகுறதும், நாற்பது நானூறு ஆகுறதும், நானூறு நாலு லட்சம் ஆகுறதும் அந்த விதையோட கையில் இருக்குது. அந்த விதை வளர்கிற கையில் இருக்குது. அந்த விதைக்கு வர்ற சூரிய வெளிச்சத்துலேருந்து, தண்ணியிலேருந்து, காற்றோட கையில் இருக்குது. அதான் உங்கள் கையில் இருக்குது. ஸோ எனக்காக உங்களுக்கு என் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது போய் சேரட்டும். அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்கும்போது புரிஞ்சுப்பாங்க, ஓகே இந்த பையன் நல்ல வீடியோ போடுறான்ப்பா, சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த எண்ணம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் எல்லாரும் நீங்கள் அந்த நல்ல மனசு கொண்ட, அந்த பொறுமை குணம் கொண்ட, முக்கியமான விஷயம் பொறுமை குணம் கொண்ட அந்த நல்ல ஆடியன்ஸ் இன்னும் பெருகுவாங்க நமக்கு. வாங்க வீடியோக்குள்ள டேட்டா போகலாம். டே ஃபோர்டீன்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
என் இனிய Old Rice மக்களை, இன்னைக்கும் மேலே போயிட்டான். வேற என்ன பண்ணுறது? Let's start the count. Scott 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 Scott. Day fourteen, one kilometre. Yes, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் முடிக்க போகிறோம். நண்பர் ஒருத்தர் வந்து சொன்ன விஷயம், நீ வந்து பொதுப்படையாக பேசுகிற, மனிதர்கள் பற்றி பேசுகிற, ஸோ இன்னும் இன்டெப்த்தாக நிறைய விஷயங்கள் பேசுகிற, பட் ஆனால் அதில் இன்னும் தெளிவாக இருக்கணும். ஸோ நீ இப்போல்லாம் டெக்கியாக பேசுகிறவங்களுக்கு தான் வீடியோ நிறையா ரீச் ஆகுது. ஸோ நீ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணு. ஏன்னா வ்ளாக் கூட யாரும் போகாத இடத்துக்கு போனால் கூட தான் ரீச் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணு. உண்மையிலே அந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் நிறைய பேர் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆ சொல்லுமா.
என்னம்மா உள்ளே போகலாமா? இரு வர வர வரேன், இன்னும் ஒரு ரவுண்டு. நான் வெயிலில் கருத்துருவனாமா உள்ளே வாப்பான்றான். பா செல்லக்குட்டி. ஆ ஆ எஸ், அந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அது ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுறேன். எஸ், மெயினாக எதுக்காக அதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, Old Rice டெக்கின்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலான்றாங்க. ஆக்சுவலாக இந்த சேனல் மட்டும் ஃபோர் தௌசண்ட் தாண்டிடுச்சு. ஸோ இந்த ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? Old Rice techie. ஏன்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக ஓரளவு எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். பட் அஃப்கோர்ஸ் இன்னும் இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை. ஏன் Old Rice techie ஆரம்பிக்கலாம் அப்படின்றனா, நாம் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த நம்ம என்றைக்கு சொல்லித்தர்றோமோ அன்னைக்கு தான் அது நம்ம லைஃப்லேருந்து என்ன சொல்கிறது, என்றைக்குமே மறக்காது. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, அள்ளி அள்ளி கொடுக்க குறையாத ஒரு செல்வம்னா அது கல்வி மட்டும்தான். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று, எந்த ஸ்கூல் தான்ப்பா இப்போ ஃபீஸ் வாங்கலை, ஆ எல்லாருக்கும் ஃபீஸ் இருக்குது, ஸ்ட்ரக்சர் அதுன்னு சொல்கிறாங்கல்ல. பட் ஆஸ் அ ஒரு ஸ்கூல் ஃபேக்கல்ட்டியாக ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட்டாக நம்ம ஒரு விஷயம் திங்க் பண்ணும்போது அதெல்லாம் சரினாலும், இன்றைக்கி சாதாரணமாக யூடியூப் சேனலில், ஏன்னா கல்விக்கு ஓகே குருதட்சணை அப்படின்ற வர பட்சத்தில் அந்த காலத்துலேருந்தே அது இருக்குது. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது எப்படி, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணுமா, உங்களுக்கு ஃப்ரெண்டே இல்லையா, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஈஸியாக டக்குன்னு பணக்காரன் ஆகணுமா, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். நீங்கள் சீக்கிரமே காதல் வயப்படணுமா, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். நீங்கள் சீக்கிரமே இல்லை வேணாம், அதுக்கு ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். இப்படி எல்லாத்துக்குமே ஆப்பு ஆப்பு ஆப்புன்னு சொல்லும்போது எனக்கு மட்டும் அது ஆப்பு ஆப்பு ஆப்புன்னு கேட்குதுன்னு தோணுது. ஸோ நான் Old Rice techie அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது குறிப்பாக என்ன சொல்கிறது, ஸ்பான்சர்ஷிப் அப்படின்ற ஒன்று வந்து நம்ம உள்படக்கூடாது. ஏன்னா நம்ம ஸ்பான்சர் பண்ணதெல்லாம் யார் பார்த்தோம்னா, மோர் கடை பாட்டி, கூழ் கடை அக்கா, பூக்கடை அக்கா, மூட்டை தூக்குற அண்ணா, இந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு வீடியோ நம்ம நம்ம பஜ்ஜி கடை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக அந்த வீடியோலாம் ரீச் ஆகலை. இது நானே போய்ட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த வீடியோலாம் போட்டேன் ரீச் ஆகலை ரீச் ஆகலை. எஸ், நீங்கள் தாராளமாக போய் பார்த்தீங்கன்னா இருக்குது நம்ம சேனலில். அதுதான். ஸோ டெக்கியாக, அதாவது நாம் ஒரு விஷயம் கற்றுக்குறோம், இந்த விஷயம் யாருக்கெல்லாம் போய் உதவும். கால் வருது.
யாருக்கெல்லாம் போய் உதவும், படிக்கிற பசங்களுக்கு எந்த விதத்தில் உதவும் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப நாளே ஆரம்பிக்கிற ஒரு எண்ணம். கிட்டத்தட்ட நீட்டுக்கு கூட நம்ம கோச்சிங் எடுக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து ரொம்ப ஹை லெவல், அதுக்கான மெட்டீரியல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஆனால் டெக்கி அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனையே இல்லை, யூடியூப்பில் ஆயிரம் வீடியோஸ் இருக்குது. ஸோ உண்மையிலேயே நமக்கு புரிகிற மாதிரி பேசுகிற யாராவது ஒருத்தரோட வீடியோவை பார்த்து ஃபாலோ பண்ணாலே நாம் அதை இங்கே தமிழ் பசங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய எண்ணங்களில் ரொம்ப முக்கிய முக்கியமான ஒன்று நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ப்ளீஸ் ஆன்சர்னு. என்னென்னா ரஷ்யாவோ ஜப்பானோ அமெரிக்காவோ, சரி அமெரிக்கா விட்டுருங்க, ரஷ்யாவோ ஜப்பானோ சீனாவோ கொரியாவோ அவங்களோட ஓன் லாங்குவேஜில் தான் அந்த கீபோர்டு இருக்கும். இப்போ எப்படி நம்ம இங்கிலீஷில் கீபோர்டு வச்சு தமிழை டைப் பண்ணுறோம்ல, தமிழில் கீபோர்டு இருந்தாலுமே சில பேர்த்துக்கு இங்கிலீஷ்லேருந்து தம் தங்கிலீஷ் சாரி தங்கிலீஷ் ட்ரை ட்ரை பண்ணுவாங்க, இல்லை தமிழ் ட்ரை பண்ணுவாங்க. பட் டேரக்ட் தமிழ் நிறைய பேருக்கு வராது. என்னை என்னை வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி, எப்படி நீ இவ்வளோ வேகமாக தமிழை டைப் பண்ணுற அப்படின்றது. அதுக்கு காரணம் அந்த ஆர்வம், அந்த ஆர்வம் அந்த பழக்கம் அது அப்படியே கண்டினியூஸாக வர்றது தான். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூட பேசிட்டே நடந்துக்கிட்டு இருக்கேன், நம்ம கீழே காலில் எதுவும் குத்திடக்கூடாது அப்படின்ற கேர்ஃபுல்னஸும் நம்மகிட்ட இருக்கும். இது நிறையா இடங்கள்ல, ஏன்னா நம்ம நிறைய பேர் ஃபோன் நோண்டிக்கிட்டே போவாங்க. அந்த ஃபோன் நோண்டிகிட்டே போகும்போது ரோடை கவனிக்க மாட்டாங்க. ரோடை கவனிக்காதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுக்கு நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். அந்த மாதிரி தான் நம்ம ஃபோன் அப்படி யூஸ் பண்ணுற அந்த நேரத்தை ஏன் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது? ஏன்னா இன்றைக்கி நான் வந்து இந்த விஷயம் பண்ணுறேன், ஏன்னா ஹெல்த் எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுக்காக இந்த விஷயம் நான் பண்ணுறேன். இன்றைக்கி டே ஃபோர்டீன் ஆல்ரெடி போன தடவை ஒரு தேர்ட்டி எயிட் டேஸ் போட்டு நான் வித்ட்ரா பண்ணி ஒரு ஆறு மாதம் படுத்த படுக்கையாக வந்து முதுகு வலி வந்து காய்ச்சல் வந்து எல்லாம் வந்து இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி இதே ஃப்ளோவில் அதையும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா Old Rice அப்படின்ற ஒரு சேனல் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்கேஜ்மெண்ட் இருக்கும்போது நாம எஜுகேஷனுக்காக ஒன்று ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா நான் இப்போ ஒரு விஷயம் கற்றுக்கிறேன், எனக்கு ஆல்ரெடி ஒரு விஷயம் தெரியும்னா அதை நான் சொல்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அது சில பேருக்கு போகும். அதே இன்னும் இன்டெப்த்தாக கற்றுக்கிட்டு நான் சொல்லும்போது அவங்களுக்கு இன்னுமே அதிகமாக போகும். ஸோ அப்படி நான் சில விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி டெக்கி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுபாலா அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, இதெல்லாம் நல்லாயிருக்கும், இதெல்லாம் எனக்கு தெரியாது சொல்லிக் கொடு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது விவேக் சார் வெடிபடுத்துற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் தான். பட் இருபத்தாறு மணி நேரம் பக்கத்து நாளில் கடன் வாங்கிட்டு கூட பண்ணுறதுக்கு தயார். ஆனால் இந்த உடம்பு முக்கியம். ஸோ அதுக்கான உழைப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் தர்ற அந்த பேராதரவு ரொம்ப முக்கியம். அதுக்கு உங்களோட அன்பு, பேரன்பு ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஜஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளவோ பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமா? எத்தனை கிலோமீட்டர் ஓடியிருக்கேன்? எஸ், ரெண்டு கிலோமீட்டர் ஓடியாச்சு. சாரி, நடந்தாச்சு. போயிட்டு தம்பல்ஸை தூக்குவோம்.
இதுதான் முத்து முத்தா வேர்க்கிறதோ. ஏமா தர்பார் தலைவர் மாதிரி. எஸ், தம்ப்நெயில் எடுக்கவே இல்லை. டே ஃபோர்டீன். எஸ், நம்ம வெளியவே நிறைய பேசிட்டோம். ஸோ தம்பிள்ஸில் மட்டும் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுவோமா? உங்களுக்கு முதுகு வலிக்குது அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்லவா? டெய்லி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். குறிப்பாக முதுகு வலிச்சாலும் பரவாயில்ல, நிமிர்ந்தே உட்காருங்க. சீரியஸ்லி முதுகு வலி குறையும். அதனால தான் எப்பயுமே எல்லாரும் சொல்கிறது, நிமிர்ந்து உட்காருங்க, நிமிர்ந்து நடங்க, கூன் போட்டு நடக்காதீங்க, கூன் போட்டு உட்காராதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்து போவோமா? பதினாறு போதும், அதுக்கே முதுகு வலிக்குது. பரவாயில்ல, அஞ்சு பத்து பதினாறு வந்துருக்கும். போகலாம். நீங்கள் தேர்ட்டி எயிட் வீடியோ பார்க்கலாம், போய் பாருங்கள். செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருப்பேன். எஸ், கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். டபார்னு போனோம்னா சூறாப்படத்தை வடிவேல் சொன்ன மாதிரி டப்புன்னு தெரிச்சிடும். So be careful. அரசி, ஏய் நீ எப்போ ஃப்ரேம்குள்ளே வந்த? பாய்.